எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இந்த பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். இன்று ஜோதிட வல்லுநர்கள் மேதைகள் பல்வேறும் பல்வேறு விதமான முறைகளில் பலன் சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். எல்லோரும் உண்மையை நோக்கி தான் பயணிக்கிறோம். ஆனால் யார் அருகில் செல்கிறார்கள் என்பதுதானே கேள்வி. வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள் ஓர் இடத்திலே குறிப்பிட்டார். சூரிய தொலைக்காட்சியிலே இந்த நாள் இனிய நாள் என்கின்ற தலைப்பிலே அவர் நாவாடி கொண்டிருக்கிற பொழுது நாளும் அந்த செய்திகளை ஐந்து நிமிடத்திலிருந்து ஏழு நிமிடம் வரை ஒளிபரப்பாகிற அந்த செய்தியை பார்த்துவிட்டுத்தான் காலை உணவே உண்கிற வழக்கத்தை நான் வழக்கமாக வைத்து கொண்டிருந்தேன் என்பதை இன்று என்னுடைய ஏடுகளில் நினைத்து பார்க்கிறேன். அவர் சொன்னார், ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்றார். உண்மையை நெருங்குவதற்கு அடைவதற்குத்தான் மூல நூல்கள் வழியே நாங்கள் பயணிக்கிறோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி என்ன செய்கிறது? மூல நூல்களை தேடி நாடி ஓடி சென்று புதுப்பிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த அரும்பணியை நாங்கள் எங்களுடைய பிறவி பயனாக கருதி மூல நூல்கள் திரும்பவும் மறுபிறப்பு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அனாதைகளைப் போல ஆங்காங்கே அழுது கொண்டு கிடக்கிற இந்த நூல்கள் நரை எய்து விட்டது, திரை எய்து விட்டது, பிறையை போல குறுகிவிட்டது. தமிழ் படிக்க இலக்கணம் தெரியாமல் பிரித்து பார்த்து பொருள் தெரிந்து கொள்வதற்கு நேரமில்லாத காரணத்தினால் இவைகள் அரசியல் கட்சிகளின் வாக்குறுதியைப் போல காற்றில் பறந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது ஜோதிட பாடல்கள் வழியே நாங்கள் பயணிக்கிறோம். ஒரு ஜாதகம் வந்தது. குரு உச்சம் பெற்றிருக்கிறார், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவருக்கு தாரதோஷம் வந்தது. எப்படி வந்தது, ஏன் வந்தது? மூல நூல்கள் வழியே நாம் அவருக்கு சொன்னோம். ஜாதகர் பிறந்த தேதி பத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பன்னிரெண்டு இருபது ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ராசி கட்டம் மிதுன லக்னம், ரெண்டில் குரு, மூன்றில் புதன் சனி, நாலில் சூரியன் ராகு, ஐந்தில் செவ்வாய் சுக்கிரன், பத்தாம் இடத்தில் சந்திரன் கேது, நவாம்சத்தில் தனுசு லக்னம், இரண்டில் சூரியன் ராகு, மூன்றில் சந்திரன், நான்கில் சந் மூன்றில் சுக்கிரன், நான்கில் சந்திரன், கடகத்தில் சனி கேது, மாந்தி சிம்மத்தில், குரு பகவான் கன்னியில், புதன் துலாத்தில், செவ்வாய் பகவான் விருச்சகத்தில் இருக்காங்க. ஜாதக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பன்னிரெண்டு நாள் திசா இருப்பு. இப்பொழுது ஜாதகருக்கு என்ன திசை ஓடிக்கொண்டு இருப்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை திதி. அந்த ராசிக்கு அந்த திதிக்கு திதி சூன்ய ராசிகள் சிம்மமும் மகரமும் வருகிறது. சனி பகவான் திதி சூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். சூரியன் திதி சூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். இவருக்கு சந்திர தசை சந்திர புத்தியில் திருமணம் விவாகரத்தானது. காதல் திருமணம் நடந்தது. சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திரனை கூட கேதுவும் சேர்ந்திருக்கா சேர்ந்திருக்காங்க. இப்போ இந்த அமைப்பில் வந்திருக்கு. பொதுவாகவே ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டில் உச்சமாவது விசேஷம், ஐந்தில் சுக்கிரன் இருந்தால் விசேஷம். ஆனால் இவருக்கு ஏன் தாரதோஷம் வந்தது? இங்குதான் ஜோதிட சாந்தீபம் என்கின்ற பாடல் ஜெயிக்கிறது. செறிந்த ஏழிடத்தின் பாவருடன் செறிந்த ஏழிடத்தோன் பாவருடன் இரண்டின் நாதன் அறிந்த வியமாரெட்டில் மறைந்தே சுபர்பாராவிடில் மறிந்த சுவாமிநாதன் தாழ்வாய் மறைந்தே தோன்றிட அறிந்த வண்டிலையாலே பெண்டிரண்டு கொள்வான் தானேன்னு பாட்டு. செறிந்த ஏழாம் இடத்தோன், ஏழாம் அதிபதி எங்க இருக்கணுங்க? ஏழிடத்தோன் பாவருடன் கூடணும். ஆனால் இங்கே ஏழாம் இடம் காலியாக இருக்கிறது, யாருமே இல்லை. இங்கேதான் குருநாதருடைய அருள் தேவைப்படுகிறது. குருநாதர் தொட்டு காட்டாம இது தெரியாது. ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவான் கடகத்தில் இருந்து சந்திர பகவான் மீனத்தில் இருப்பதனால் அவர்கள் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அப்ப ஏழாம் அதிபதி பத்துக்கு போயிடுவாங்க, கூட பாவருடன் சேர்ந்துருவாங்க. இந்த பாட்டு பொருந்தி வரும். இரண்டின் நாதன் அறிந்த வியமாரெட்டில் ரெண்டாம் அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காங்க. அவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையல. அவங்க எப்படி மறைஞ்சாங்கிறதுக்கு நான் சொல்றேன். சுபர் பாராவிடில் அப்போ பத்தாம் இடத்துல இருக்க மாற்றி பரிவர்த்தனை மாற்றி போட்டுக்கிட்டோம்னா குரு மீனத்துக்கு போயிடுவாங்க. அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பார். ஆனால் குரு கேதுவுடன் சேர்ந்தால் அந்த பார்வை பலமா என்பதை உங்கள் குருநாதர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் பாடத்திட்டத்தில் இருக்குது, அதுக்கு வலுவில்லை, காரணங்கள் இருக்கிறது. அறிந்த சாமிநாதன் தாழ்வாய் மறைந்தே தோன்றிட, சாமிநாதன் என்றால் லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதி மறைவாய் தோன்றிட, இவர் லக்னத்துக்கு மூணுல புதன் பகவான் மறைந்துட்டார், அஷ்டமாதிபதியுடன் கூடி மறைந்திருக்கிறார், திதி சூனிய ராசியில் அமர்ந்திருக்கிறார், பலமில்லை. அறிந்த வண்டிலையாலே பெண்டிரண்டு கொள்வான். இப்ப இந்த பாட்டு ஏழாம் அதிபதி குரு பகவான் பத்துக்கு போயிடுறாரு, கேதுவோட சேர்ந்திருக்கிறார். சந்திர திசை நடப்பதனால் நடந்ததனால் இவருக்கு பரிவர்த்தனை யோகம் போட்டு பாடல் சொன்னோம். சந்திரன் ரெண்டில் இருக்கு. அப்ப சந்திரன் ரெண்டில் ஆட்சி பெற்றிருந்தால் எங்க குருநாதர் சொல்லுவாங்க, ஆட்சி பெற்ற கிரகத்துக்கு சாரநாதனை பார்க்க வேண்டும், உச்சம் பெற்ற கிரகத்திற்கு வீடு கொடுத்தவரை பார்க்க வேண்டும். இன்னும் பல பல கருத்துக்கள் இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு. விதிகள் சொல்றேன். லக்னாதிபதி பலவீனம் அடைந்தால் முகவரி இல்லாத கடிதம் என்பார் எங்களுடைய கொடிக்கம்பம் குருநாதர், கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள். லக்னாதிபதி பலவீனம் அடைந்து விட்டால் முகவரி இல்லாத கடிதம். லக்னாதிபதி நீசம் அஸ்தங்கம் அகரம் அடைந்தாலும் இதேதான். சுபர் பாராமல் இருப்பது, இந்த லக்னாதிபதியை சுபர் பார்க்கல. ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனாகி பாவருடன் சேர்றாங்க. அப்போ இவருக்கு என்ன சொன்னா, சந்திரன் புதன் சாரம், புதன் திதி சூன்ய ராசியில் அஷ்டமாதிபதியில் மூன்றில் அமர்கிறார். குரு சனி சாரமும் பெற்றிருக்கிறார், அவரும் அஷ்டமாதிபதி சாரம். மூணாம் இடம் சம்பந்தப்படுகிறது. மூணாம் அதிபதி சூரியன் ராகுவுடன் சேர்கிறார். இப்ப இவருக்கு பிரச்சனை யாருனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒன்னே ஒன்று தான் சொன்னோம். உங்களுக்கு காதல் திருமணம், குழந்தை பிறந்திருக்கும், குழந்தை பிறந்த பின்னாடி பிரிந்திருப்பீங்க, தற்பொழுது திருமணத்துக்காக காத்திருப்பீங்க. மாற்று அதாவது உட்பிரிவில் அல்லது மாற்று சம்பந்தப்பட்டதில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், கவலை வேண்டாம் என்று சொன்னோம். இந்த மூணாம் இடம் என்பது மாமனாரை குறிக்கிற இடம். அந்த மூன்றாம் இடத்து திதிசூனிய ராசியாக வந்து அஷ்டமாதிபதி அங்கு அமர்ந்து அவரும் திதிசூனிய ராசி அதிபதியாக வந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று விட்டால் மாமனாருடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். அதனால் மனசு கஷ்டங்கள் ஏற்பட்டு பிரிவுக்கு அதுதான் ஆரம்ப புள்ளியாக இருந்தது என்று சொன்னார். அதுவும் ஒரு கருத்து, ஒத்துக்கொள்ளக்கூடிய கருத்து தான். எனவே ரெண்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் ஐந்தில் சாரி ரெண்டில் குரு உச்சம் பெற்றிருந்தாலும் ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் குற்றம் வருகிறது. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியாக வந்து ஐந்திலே ஆட்சி பெறுகிறார். அது மாத்திரம் அல்ல, ஆறாம் அதிபதியான செவ்வாயுடன் சேர்கிறார். அது ஒரு குற்றம். ஆறாம் அதிபதி கலத்தர காரகனான சுக்கிரனை கூடுவது அவ்வளவு சிறப்பல்ல. எனவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றுவிட்டாலும் ஆட்சி பெற்றுவிட்டாலும் திசாநாதனை கவனித்து சாரத்தை தொட்டு கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், திசாபுத்தி என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற எங்கள் குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. ஜோதிட பாரம்பரிய பாடல் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இந்த பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.